இன்றைக்கி எங்கள் வீட்டில் நடவு, அதுதான் இந்த ரெண்டு கைனி ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. காலையில் மூணு மணிலேருந்தே இந்த வேலை ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இப்போ ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். பரம்பு அடிச்சிட்டு இருக்காங்க. முன்னாடி வண்டி ஓட்டி ஓட்டிகிட்டு போகிறது பெரிய அண்ணா, பின்னாடி பரம்பு பிடிச்சிட்டு போகிறது எங்கள் அப்பா. வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் தனியாக ஒருத்தர் நின்றுட்டுருக்காரு, அவரும் ஒரு யூடியூபர் தான். அவ்வளோதான், இந்த கழனி அடித்து முடிச்சிட்டாங்க பரம்பு. இந்த கம் கழனி வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஆள் வந்து நடுற வேலையை தான் பார்க்கணும். ஃபுல்லாக பாருங்கள், பரம்பு அடித்து முடிச்சிட்டாங்க, அழகாக இருக்குது பாருங்கள். அடித்து முடிச்சுட்டு மேல் கழனிக்கு போகிறாங்க, ஏற்றுறாங்க. ஆல்ரெடி மேல் கழனி ஓட்டியாச்சு. இப்போ மர பரம்பு மட்டும்தான் அடிக்கணும். ஏற்றிட்டாங்க பாருங்கள். பரம்புலாம் எல்லாம் அடித்து முடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆள் வந்து நடுறாங்க. கிட்டத்தட்ட பதிமூணு ஆள் நடுறாங்க. இரண்டு கைனி பதிமூணு ஆள். ஸோ இன்னும் நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். எடுத்துகிட்டு போய் நான் கொஞ்சம் மோட்ரு கிளப்பலான்னு சொல்ல வந்திருக்கேன். தண்ணி மோட்ரு இறச்சிட்ருக்கு. இந்த கிணறு ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, நம்ம சேனலில் போட்டிருப்பேன் வீடியோலாம். மறுபடியும் பாருங்கள் கிணறு எப்படி ஆயிடுச்சு, புல்லுலாம் முளைச்சி மறுபடியும் க்ளீன் பண்ணணும். இப்போ வேலை பிஸியாக இருக்குது. ஃப்ரீயாக இருக்கிற டைமில் கிணத்தை க்ளீன் பண்ணணும். தண்ணி மோட்ரு இறச்சிட்டு இருக்குது.
நான் வரக்குள்ள தான் அடுப்பே பற்ற வைக்கல. அதான் என் காலைல பார்த்தா அது இல்ல, இது எந்த கண்ணு? ஆ, அது புளிமுட்டி சொல்லுது. அந்த.
சித்தி சொல்லுது அது என்ன சோறு ஆக்கிட்டு தான் துணியே துவைச்சேன். இன்னைக்கு கட கடன்னு ஏழு மணிக்கெல்லாம் சோறு ஆக்கிட்டேன். சரியா ஆத்தா வீட்டுக்கு சோ நட வந்தா ஏன் சோறு ஆக்கணும்? ஆகாத கொஞ்சம் வருவாங்க.
ஆம்பியா பிள்ளைங்க
எல்லாரும் கூட தான் வருவாங்க.
எடுத்து வா, எடுத்து வா, வர சொல்லு.
போற நட பின்னால வாங்க சாப்பாடு கூப்பிட்டு வருவாங்க.
சாப்பாடா கிடையாது. அதான்.
கழனி ஃபுல்லாக நட்டு முடிச்சாச்சுங்க. கொஞ்சம் நாற்று மீந்துருச்சு. ஸோ அதுக்கு என்ன பண்ணோன்னா, அதுக்கு தான் இப்போ இந்த கழனி ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு நூறு முடிச்சு நடுவோம் இந்த நான் கழனி. ரொம்பலாம் இல்லை, இதுலேயே பாதி கழனி தான் நட போகிறோம். அதுவும் அந்த நாற்று மீந்ததால் நடலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நாளான்னைக்கு நடுவாங்க, இன்றைக்கி ஓட்டி வைக்கிறோம். ரெண்டு கழனி அழகாக நட்டுட்டாங்க, நட்டு முடிச்சுட்டு போயிட்டாங்க.